ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது சனிக்கிழமைக்கு எடுத்தது. அன்றைக்கி வந்து சாதனாக்கு மட்டும் ஸ்கூல் உண்டு, வெற்றி குட்டிக்கு வந்து ஸ்கூல் லீவு. இது காலையில் ஒரு 11 மணிக்கு மேலே நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம வீட்டில் இப்போ பெயிண்டிங் ஒர்க் வந்து போயிட்டுருக்குது. இப்போ இந்த ஹாலில் இருக்கிற இந்த செவரில் ஒரு பக்கம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டி மட்டும் பார்த்து வச்சுருக்கிறாங்க. அது நல்லா காஞ்சிருச்சு. அது லைட்டாக வந்து அந்த உப்புத்தாள் போட்டு தேய்ச்சி விடணும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சைடு இப்போ எப்படி இருக்குதோ அதேமாரி தான் அந்த சைடு இப்போ நான் காமிச்ச சைடு வந்து இருந்தது. இந்த சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாலுக்கு பெயிண்ட் பண்ணும்போது பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறாங்க. டைம் கிடைக்கும்போது அப்பப்போ சின்ன சின்ன வேலைகளை வந்து முடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டு ரூம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சு அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து கிச்சனுக்கு வந்து பெயிண்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கிறோம். அதுக்கு வந்து இன்றைக்கி கிச்சனை ஃபுல்லாக ஒழிச்சு வச்சா தான் நைட்டு அவங்க வந்து பெயிண்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த வேலைகள் தான் வந்து பார்க்க போகிறேன். அந்த ரெண்டு டப்புமே காலையில் நல்லா சுத்தமாக விளக்கி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் தாங்க சூடாக ஒரு டீ போட்டு குடிச்சதுக்கப்புறமா தான் நான் வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து இருக்கும். வெற்றிக்குட்டிக்கு எனக்கும் தான் வந்து டீ போட்டிருக்கிறேன். இருக்கிறதுல இந்த கிச்சனுக்கு பெயிண்ட் பண்ணுறதாங்க ஒரு பெரிய வேலை. ஷெல்ஃப் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் திங்ஸ் நான் நிறைய வந்து வச்சுருக்கிறேன். எனக்கே பார்க்கும்போதே வந்து தெரியுது. எல்லா திங்ஸும் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து எடுத்து லாஃப்ட்டில் வந்து போட்டுடலான்னு இருக்கேன். மீதி மட்டும் தேவையானது மட்டும் வச்சு யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு திங்ஸ் கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. எனக்கே இது வந்து தெரியுது. வெற்றிக்குட்டிக்கு வந்து டிவி போட்டு விட்டுட்டேன். அவன் வந்து டிவி பார்த்துக்கிட்டே இருப்பான், டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். என்னால் வந்து அப்பப்போ அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணடானதுக்கு சரிங்கம்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனை ஃபுல்லாக வந்து ஒழிச்சிறதை தான் நான் மட்டும் காமிச்சிருக்கிறேன். நம்ம வீட்டு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஷெல்ஃப் அதிகமாக வந்து இருக்குங்க. அதனால தான் வந்து ஷெல்ஃபில் நிறைய திங்ஸ் வந்து வச்சுருக்கிறேன். ஷெல்ஃபில் இருக்கிற எல்லா திங்ஸும் பார்த்திங்கன்னா இந்த முக்கியமாக இந்த கிளாஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் அந்த மளிகை பொருட்கள்லாம் கொட்டி வச்சுருக்கிறது எல்லாமே இந்த டப்பில் வந்து போட்டு அடுக்கி வச்சிட போகிறேன். மற்றபடி அந்த செம்படம்லாம் வந்து கீழே அழகாக வந்து அடுக்கி வச்சிடலான்ட்டு இருக்கிறேன். இது எல்லாமே மொத்தமாக கொண்டு போய் ஹாலில் தாங்க தள்ள போகிறேன். லெஃப்ட் சைடு இருக்கிற ஷெல்ஃபில் ஃபுல்லாக அந்த மளிகை பொருட்கள் ஐட்டம் எல்லாமே வந்து அந்த செம்படத்தில் பாக்ஸ்லலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ரைட் சைடு இருக்கிற ஷெல்ஃபில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரு, தட்டு, அதுக்கப்புறம் அந்த ஸ்பூனு, டிஃபன் பாக்ஸ் ஐட்டம், மற்றபடி தேவை டெய்லி யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் எல்லாமே அந்த ஷெல்ஃபில் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் கீழே இருக்கிற ரெண்டு ஷெல்ஃப்லுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பாத்திரங்கள்லாம் வந்து அடுக்கி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம கிச்சன்லேயே வந்து பூஜை ஷெல்ஃபும் இருக்கிறதுனால அதுலேயும் திங்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மேலே இருக்கிற லாஃப்ட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே ஃபுல்லாக வந்து ஒழிச்சிட போகிறேன். ஃபுல்லாக ஒழிச்சு வச்சுட்டா தான் வந்து நல்லா ஒட்டடை அடித்து கொஞ்சம் வந்து தொடச்சி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த க்ரீன் கலர் டப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணுற இந்த plastic box item, tiffin box item, அதுக்கப்புறம் வந்து இந்த காஃபி குடிக்கிற மக்கு, அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து இதில் வந்து போட்டு வச்சிட போகிறேன். இது அப்படியே வந்து கடைசியாக கிச்சன் பெயிண்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே கழுவிட்டு தான் எடுத்து வைக்கணும். கிச்சனுக்கு தேவையான பாத்திரங்கள்லாம் நான் ரொம்ப வாங்கவே மாட்டேன் நான் அவ்வளோ சீக்கிரம். அதாவது இந்த சில்வர் பாத்திரங்கள் எதுவும் ரொம்ப வாங்குறது கிடையாது. இப்போ ஊருக்கு போகும்போது வரும்போது எடுத்துகிட்டு வர அந்த டிஃபன் பாக்ஸு, அதுக்கப்புறம் ஊர்லேருந்து தட்டுலாம் நல்லா இருந்தால், அதாவது அந்த பத்திரிக்கை வைக்கும் போது ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த தட்டு டிஃபன் பாக்ஸ்லாம் நல்லா இருந்தால் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அது எல்லாமே எடுத்துகிட்டு ஒவ்வொரு தடையும் ஊருக்கு போயிட்டு வரும்போது எடுத்துகிட்டு வர்றது தான் நிறைய சேர்ந்துச்சு.
இந்த தடவை கிச்சனில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுற முக்கியமான பாத்திரங்கள் மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லாமே எடுத்து லாஃப்ட்டில் வந்து போட்டுற போகிறேன். எந்த அளவுக்கு நம்ம பாத்திரங்கள்லாம் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து பாத்திரம் தேய்க்கிற வேலையும் கொஞ்சம் கம்மியாகும். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருந்தேன். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்து பொங்கல் க்ளீனிங் வந்து பண்ணும்போது லாஃப்ட்டில் இருந்தது இதுமாரி தூக்கி மேலே லாஃப்ட்டில் போடுறதுலாம் அப்போ வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இதெல்லாம் யூஸ் பண்ணாமலே இருக்குதுன்னு சொல்லி தூக்கி கீழே போட்டதாங்க. அதனால் அப்புறம் ஊருக்கு போனது வந்தப்போ எடுத்துகிட்டு வந்த பாத்திரங்கள்லாம் கடகடன்னு நிறைய வந்து கிச்சனில் பாத்திரம் சேர்ந்துருச்சு. ஆனால் இந்த வாட்டி அதுமாரி தான் செய்ய போகிறேன். தேவையானது மட்டும் வச்சுட்டு தேவையில்லாதெல்லாம் லாஃப்ட்டில் வச்சிட போகிறேன். வேணும்னா வந்து ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் கழிச்சு திருப்பி வந்து மேலே இருக்கிற பாத்திரங்களை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற பாத்திரங்கள் தூக்கி மேலே போட்டுடலாம். மாரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். காஃபிக்கு தண்ணிக்குன்னு யூஸ் பண்ணுற கிளாஸே வந்து நிறைய இருக்குதுங்க. ஏன்னா நான் அடிக்கடி டீ காஃபி போட்டு குடிக்கிறனால அப்பப்போ வந்து அந்த கிளாஸ்லாம் கழுவிட்டு இருக்க மாட்டேன். ஷெல்ஃபில் இருக்கிறத எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிப்பேன். அதனால தான் அந்த கிளாஸ்லாம் நிறையா இருக்குது. இந்த வாட்டி அதுவும் வந்து பாதியாக தான் கம்மி பண்ணிட போகிறேன். இந்த சைடு ஷெல்ஃபில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே தனித்தனியாக வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பையில் போட்டு வச்சிட்டு இருந்தேன். அப்போ திருப்பி அரேஞ்ச் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இங்கே மேலே வச்சிட்டியா?
Stop, Alexa. Alexa, சொன்னேன் Alexa.
கம்ப்ளீட்டாக கிச்சனில் இருக்கிற ஒரு பாத்திரம் கூட விடாமல் எல்லாமே கொண்டு போய் வந்து ஹாலில் வச்சாச்சுங்க. கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன்ட்டோட தட்டி விட்டுட்டு லாஃப்ட்டு ஷெல்ஃபு எல்லாமே வந்து நல்லா பெருக்கி தள்ளி விட்டேன்.
பூஜை ஷெல்ஃபு மட்டும்தாங்க ரொம்ப அந்த கறி படிஞ்சு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி சாம்பிராணி போக போகிறதுனால ஃபுல்லாக கறி படிஞ்ச மாதிரி தான் இருக்குது. இந்த வாட்டி ஃபுல்லாக பெயிண்டிங்லாம் பண்ணிவிட்டு ஏதாவது ஸ்டிக்கர் வாங்கி ஓட்டலாமான்னு ஒரு பிளானில் வந்து இருக்கிறேன். இந்த ஸ்டிக்கி பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ என்னென்ன வாங்கணும் போகணுங்கிறதெல்லாம் வந்து கிச்சனில் தேவைப்படுறதெல்லாம் அப்பப்போ எழுதி வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறம் சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சன் ஷெல்ஃபில் ஃபுல்லாக நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த காயத்ரி மந்திரம், சாமி பாட்டெல்லாம் நிறைய வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க. இப்போ நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து இது ஒரு தடவை வந்து படிச்சுட்டு போகிறதுக்காக வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க. ரெகுலராக படிப்பாங்கன்னா கிடையாது, டெய்லி வந்து சொன்னால் தான் படிப்பாங்க. நானும் காலையில் கிளம்புற அவசரத்தில் டக்குன்னு வந்து மறந்துடுறேன், அப்புறம் படிக்காமல் போயிடுவாங்க. ஒவ்வொரு நாளைக்கு வந்து படிச்சுட்டு வந்து போவாங்க. எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும். பார்த்திங்கன்னா கிச்சன் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி, அது க்ளீன்னா பாத்திரங்கள் எல்லாமே எடுத்து ஒழிச்சு வச்சாச்சு, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ நைட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த சிங்க்குக்கும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கர் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். ஏன்னா பாத்திரம் விளக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி தெரிஞ்சு அசிங்கமாக இருக்குங்கிறனால ஸ்டிக்கர் ஒட்டி வச்சிருந்தேன். அதெல்லாமே வந்து பிச்சு எடுக்கணும். அப்புறம் மேலே லாஃப்ட்டு வந்து காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக இந்த ஆயில் பிசு பிசுப்பு தாங்க இருக்கும், டஸ்ட்டு நிறையா இருக்குது. இதனால் பெருக்கி தள்ளினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. இது வந்து 1க்கு 2 தடவை வந்து நல்லா வந்து ஈரத்துணி வச்சு தொடச்சாதாங்க வந்து பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறமா அதில் வந்து பெயிண்டிங் வந்து பண்ணணும். கிச்சனில் இருந்தது எல்லாமே ஒழிச்சிட்டு வந்து இங்கே வந்து ஹாலில் தான் கொண்டு வந்து போட்டிருக்கேன். பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தாங்க இப்படி தான் இருந்தது. அடுத்த நாள்லாம் வந்து பார்க்கும்போது ஃபுல்லாக கலைஞ்சி இன்னும் ரொம்ப மோசமாக தான் இருந்தது. ஏன்னா கிச்சன் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி முடிகிற வரைக்குமே நான் எந்த பாத்திரமும் உள்ளே கொண்டு போகலை, எல்லாமே இங்கே ஹாலில் தான் போட்டு வச்சிருந்தேன். அப்பப்போ தேவையான பாத்திரங்கள்லாம் எடுக்கும்போது கொண்டு வந்து வச்சதெல்லாம் எதை எதை எங்கெங்கே வச்சேங்கிறத டக்குன்னு வந்து மறந்து போச்சு. அப்புறம் எல்லாத்தையும் கலைச்சிட்டு தான் எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. நான் அடுத்து அதையும் காமிக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த பாத்திரம்லாம் அடுக்கி வச்சதுக்கப்புறம் எப்படி இருந்ததுங்கிற வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ கொண்டு வந்து இங்கே ஹாலில் போட்டு வச்சிருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்தது தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா திருப்பி எல்லாத்தையும் கொண்டு போய் சும்மா தொடச்சிட்டு அப்படியே வச்சிடலான்னு தான் நினச்சிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா வந்து போயிடுச்சுங்க. அது என்னங்கிறத நான் அடுத்தடுத்த விளாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பூஜை ஷெல்ஃபில் இருந்த சுவாமி படங்கள், அதாவது சுவாமிக்குள்ள திங்ஸ் எல்லாமே கொண்டு வந்து இங்கே அயன் பண்ணுற டேபிளில் வந்து வச்சுட்டேன். அங்கே வெளியில் வச்சோம்னா வெற்றி குட்டி சும்மானு இருக்க மாட்டான். இந்த வாஷிங் மிஷின் வாங்கின பாக்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேவையில்லாத கார்ட்போர்ட் பாக்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்காரங்க வந்ததுக்கப்புறம் தான் போட்டு விடணும். இன்றைக்கி இந்த வீடியோவில் கிச்சனை ஃபுல்லாக இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே ஒழிக்கிறதை மட்டும் தான் நான் இன்றைக்கி வந்து காமிச்சிருக்கிறேன். இது அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணுறதை அடுத்தடுத்த விளாகில் நான் ஷேர் பண்ணுறேன்.